DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி டாபிக், ஒருவேளை உங்களுக்கு கோபம் கூட வரலாம். இன்றைக்கி டாப்பிக்கு உடற்பயிற்சி தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன டாக்டர் இப்படி கேட்குறீங்க? ஊர் உலகமெல்லாம் சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் வந்து உடற்பயிற்சி உடற்பயிற்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் உடற்பயிற்சி தேவையான்னு கேட்குறீங்கன்னு. நான் உடற்பயிற்சி தேவையா அப்படின்னு தான் கேட்டேன். ஏன்னு கேட்டால் சில உதாரணங்கள் என்ன சொல்லுதுன்னா, உடற்பயிற்சி தேவை எதுவுமே நான் சொல்கிறேன், ஒன்று மிக எது ஏதாவது மிகையினும் குறைந்தாலும் கூடினாலுமே தப்பு தான். அதுதான் வந்து கான்செப்ட். அதை விட்டுட்டு உடற்பயிற்சி தேவையான்ற ஒரே ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல முடியாது. உடற்பயிற்சி தேவை, யார் யாருக்கு என்னென்ன பயிற்சி செய்யணுமோ அதுதான் வந்துட்டு செய்ய முடியும். ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறாங்கன்னா அந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு நீ வந்து இத்தனை மீட்டர் நீ வந்துட்டு ஓடு அப்படின்னு சொல்ல முடியாது. நடக்கிறது வேறு, ஓடுறது வேறு. ஸோ அதனால் எந்த ஏஜுக்கு மேலே ஓடணும், எந்த ஏஜுக்கு மேலே ஓடக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஜாகிங் அப்படிங்கிறது ஓடுறது இல்லை, ஓடுற மாதிரி அப்படி ஜம்ப் பண்ணி ஹாப் பண்ணி ஹாப் பண்ணி நம்ம போகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் வந்துட்டு ஜாகிங். ரைட்டு. 40க்கு மேலேயே ஜாகிங் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே நீங்கள் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்து கொண்டு வர்றவராக இருந்தால் நீங்கள் 40லேயும் கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். ஆனால் இப்போ தான் நீங்கள் தொடங்குறீங்கன்னா 40 வயசுக்குள்ள அதுக்கப்புறம் நீங்கள் ஜாகிங் பண்ணக்கூடாது. ஆனால் பிரிஸ்க் வாக் பண்ணலாம். ஓகே, அதாவது பிரிஸ்க் வாக்னா என்னென்னா, இந்த பஸ் வந்துருச்சு கொஞ்சம் வேகமாக போயிட்டு பிடிக்கணும், அதுக்கு பேர் தான் பிரிஸ்க் வாக், கொஞ்சம் வேக வேகமாக நடக்கிறதுக்கு பேர். ஆனால் நடைப்பயிற்சின்னு சொல்லிட்டு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் 2 பேர் சேர்ந்துட்டு பேசிக்கிட்டே போக வேண்டியது, கதை பேசிட்டு. அதே மாதிரி ஆனால் பேசிக்கிட்டே வாக்கிங் பண்ணுறது வந்து மூச்சு வாங்கும், இது கூடுதல் டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கும், இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் பெண்களை பார்த்தீங்கன்னா 2 பேரும் சேர்ந்துப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு எத்தனை வாட்டி சுற்றணுன்றதை முதல்ல கணக்கு வச்சு சுற்றுவாங்க. ஒரு கதையெல்லாம் பேசி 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 சுற்றிக்கிட்டே வரும்பொழுது அது வந்து உங்களுக்கு நடைப்பயிற்சியிலே வராது. ஸோ அதனால் இந்த நடைப்பயிற்சியும் வேஸ்ட்டான நடைப்பயிற்சி. இப்போ நடைப்பயிற்சி தேவையா அப்படின்ற ஒரு கேட்டதுக்கு வந்து என்ன காரணம்னு சொன்னால், நடைப்பயிற்சியினுடைய சாதனம் அது என்ன இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சவரே வந்துட்டு 54 வயதில் இறந்துட்டார். ஜிம்னாஸ்டிக்கை கண்டுபிடிச்சவர் வந்து 41 வயதில் இறந்துருக்கார். உலகில் மிகச்சிறந்த கால்பந்து வீரர் மாரடோனா, அவர் வந்து 60 வயசில் இறந்துருக்கார். அமெரிக்காவில் ஓட்டப்பந்தயத்தில் வந்துட்டு பயிற்சியாளர், ஸோ அவர் வந்துட்டு 52ல் இறந்துருக்கார். எதுக்குங்க இந்த லிஸ்டெல்லாம் அப்படின்னா, இதெல்லாம் சாவக்கூடிய வயசாக இதெல்லாம், அதுவும் இந்த காலத்தில் சயின்டிஃபிக் மெத்தட்ஸ்லாம் இவ்வளோ அட்வான்ஸாக இருக்கிற டைமில் இதெல்லாம் செத்துருக்காங்கன்னா இவர்களெல்லாம் செய்தது தப்புன்னு நான் சொல்ல வரல. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாடம். என்ன பாடம் சொல்லி கொடுக்குதுன்னு சொன்னால், உடற்பயிற்சி செய்யும் பொழுதே கூட உங்களுக்கு ஒரு மனப்பயிற்சியும் வேணும். என்னன்னா, வெறுமனே ரன்னிங்கில் போயிட்டு வந்துடுறாங்க, ரைட்டு. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தோல்வி வந்ததுன்னா அதுக்காகவே மனசு உடஞ்சி போகிற ஒரு குவாலிட்டி இவங்களுக்குலாம் இருந்திருக்கும். இப்போ ஒரு நம்ம பேப்பரில் கூட படிச்சிருப்போம், சில குழந்தைங்களாம் வந்து +2 எக்ஸாம் எழுதிட்டு என்ன நான் எதிர்பார்த்த மார்க் இவ்வளோ வரல, உடனே சூசைட், நான் எதிர்பார்த்தது சீட்டு கிடைக்கல, உடனே சூசைட் அப்படின்ற மாதிரி. ஸோ மார்க் வாங்குறதுக்கு வெற்றி, ஆனால் அந்த வேலை அது நினச்சது நம்ம கிடைச்சா ப்ரொசீட் பண்ண போகிறோம், இல்லைன்னா வேறு வழியில் போகணும் அப்படிங்கிற ஒரு மனதில் ஒரு அந்த அந்த மன பக்குவம் இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி தோல்வி. அதனால் உடற்பயிற்சி தேவை, கூடையே மனப்பயிற்சியும் இருக்கணும். அதுதான் சுகப்பயிற்சி. இல்லைன்னாக்கா ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். ஒன்றும் இல்லை, ஒரு கிளாஸ் ரூமில் மக்கா இருக்கிற ஸ்டூடெண்ட்டு லாஸ்ட்டில் இருக்கிறான்னு சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் டாப்பாக இருப்பார். எங்கே ப்ராக்டிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் இப்போ சொசைட்டியோட சேர்றதுக்கும் பழகிறதுக்கும் இல்லை பொது விஷயங்களில் கலந்து கொடுத்துக்கும் நல்லா மேலே வந்திருப்பார். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு மார்க் வாங்கிட்டு இருந்தவர் வந்து அப்படியே டம்மியாக இருக்கிறதும் நம்ம பார்த்துருப்போம். அப்போது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்தோம்னா நமக்கு அந்த பயிற்சி வந்துட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் உடல் பயிற்சி நம்ம செஞ்சிட்ருக்கும்போது மனசுக்கு வந்துட்டு திடமான ஒரு நம்பிக்கை, பாசிட்டிவ் எனர்ஜியை உடற்பயிற்சி கொடுக்கும். உடற்பயிற்சி கொடுக்கறதுனால மனப்பயிற்சியும் இப்படி வரணும். ரெண்டுமே இருந்தால் தான் அந்த உடற்பயிற்சி வரவேற்கத்தக்கது. அதனால தான் உடற்பயிற்சி வந்து தினமும் தேவை, ரெகுலராக தேவை, தேவையான அளவு தேவை. இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித நோயும் வராது. அதுதான் வந்து மனப்பயிற்சியினுடைய முக்கியமான ஒரு சப்போர்ட். இதுதான் வந்துட்டு சுகப்பயிற்சி. நன்றி, வணக்கம்.